ஹலோ, வணக்கம். MagizhiniBalu Tamil audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் ஆர்ஜே ரெமினா. இப்போது நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் மகிழினி பாலு அவர்கள் எழுதிய காதல் கொண்டேன். இந்த ஒலிப்புத்தகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ MagizhiniBalu Tamil audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் பெற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, கதைக்குள்ள போகலாமா? ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் முடிந்து மாலை நேரத்தில் பிள்ளைகள் வீட்டிற்கு வந்து கொண்டு இருந்தனர். வீட்டிற்கு வந்தவுடன் பிள்ளைகள் அம்மாவைத்தான் முதலில் தேடுவார்கள். நம் கதையின் நாயகன் செல்வேந்திரன் தன் அம்மா வரவிற்காக காத்து கொண்டு இருந்தான். ஆம், அவனுடைய அம்மா அப்பா இருவரும் நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்தனர். செல்வேந்திரன் கிராமத்தில் உள்ள பள்ளியில், வீட்டிலிருந்து சிறிது தூர நடையில் உள்ளூரில் உள்ள பள்ளியில் படித்து வந்தான். அவருடைய பெற்றவர்கள் அருகில் உள்ள அடுத்த கிராமத்தில் உள்ள பள்ளியில் வேலை பார்த்தனர். அனைத்து அரசு பள்ளிகளும் ஒரே நேரத்தில்தான் பள்ளி முடியும். அதனால் அவர்களும் தங்கள் இரு சக்கர வாகனத்தில் வீட்டிற்கு வருவதற்கு அரை மணி நேரமாவது ஆகும். அதுவும் அவனுடைய அப்பா நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருக்கிறார். அதனால் அவருக்கு பொறுப்புகள் அதிகம். பள்ளிக்கூடத்தில் அனைவரும் சென்ற பிறகுதான் பள்ளி முடிந்து வீட்டிற்கு வருவார்கள். அவர்கள் வரும் வரை செல்வேந்திரனும் அவனது தம்பி நல்லேந்திரனும் பெற்றவர்களின் வருகைக்காக வீட்டு வாசலிலேயே காத்திருக்கும் நிலைமையே அன்றாடம் நடக்கும். பிள்ளைகளின் ஆசை நாம் வீட்டிற்கு வந்தவுடன் தன் அம்மா வீட்டில் இருந்து அவர்களை ஆசையாக வரவேற்று அன்பாக பேசி கொஞ்ச வேண்டும். தன் பள்ளியில் நடந்தவற்றை தினமும் பெற்றவர்கள் நம்மிடம் பாசமாக பேசி நாம் சொல்வதை காது கொடுத்து கேட்க வேண்டும் என்கிற ஆசை ஏனோ அவன் மனதில் பதிவாகியது. ஆனால் அம்மாவிடம் சொல்வதற்கு அவனுக்கு தைரியமில்லை. அப்படியே சொன்னாலும் அரசாங்கத்தில் வேலை கிடைப்பது பெரிய விஷயம் அல்லவா? நல்ல சம்பளம். அப்படி இருக்க அவனுடைய அம்மா எப்படி வேலையை விட முடியும்? அது புரிந்ததோ இல்லையோ அவனுக்கு தன் ஆசையை பற்றி தன் அம்மாவிடம் சொல்லவில்லை. பொதுவாக வேலைக்கு செல்லும் பெற்றவர்களுடைய பிள்ளைகளுக்கு இதே நிலைமைதான் இருக்கும். பெற்றவர்கள் வேலைக்கு சென்று வந்தாலும் வந்தவுடன் அவர்களுடைய வேலையை கவனிக்கவே நேரம் சரியாக இருக்கும். பெரும்பாலான பெற்றவர்களுக்கு பிள்ளைகளை கவனிக்க நேரம் இருப்பதில்லை. அதே ஏக்கத்துடனேயே செல்வேந்திரன் 10ஆம் வகுப்பை முடித்துவிட்டான். அடுத்து 11ஆம் வகுப்பு அருகில் உள்ள நகரத்தில் உள்ள பள்ளியில் சேர்ந்தான். 11ஆம் வகுப்பில் படிக்கும்போது அவனுடைய வகுப்பில் கலா வந்து சேர்ந்தாள். அவளும் அவனுடைய ஊர் அடுத்தடுத்த தெருவை சேர்ந்தவர்கள். கலா புதிதாக பள்ளியில் சேர்ந்தவளுக்கு இன்னும் தோழிகள் யாரும் இல்லை. எனவே மதியம் சாப்பிடும்போதும் அவள் தனியாக மரத்தடியில் உட்கார்ந்து சாப்பிட்டாள்.
செல்வேந்திரன் தம்பியை அழைத்துக் கொண்டு சாப்பிட வந்தவன் கலா தனியாக உட்கார்ந்து சாப்பிடுவதை கவனித்தான். ஏனோ அவளிடம் பேச வேண்டும் போல தோன்றியது. மதிய நேர வெப்பத்தை தணிக்க இனிய தென்றல் காற்று மரத்தின் கிளைகளை கடந்து வந்து செல்வேந்திரன் மேல் பட்டு சென்றது. ஏனோ வந்த காற்றில் அவனுக்கு தோழியின் வாசனை தெரிந்தது. நன்கு காற்றை சுவாசித்து உள்ளிழுத்து கொண்டான். காற்று தன்மேல் பட்டது. தோழி கலாவை வந்து தன்மேல் மோதி சென்றதைப் போல உணர்வு ஏற்பட்டது. இதற்கு பெயர் அன்பு, பாசமா? தன் மீது அவள் காண்பிக்கும் பரிவா? அவள் மீது அவனுக்கு ஏற்பட்ட ஈர்ப்பா? பருவ வயது அல்லவா? கலா மீது செல்வேந்திரனுக்கு வந்திருப்பது காதல். அதை உணரத் தெரியவில்லை. நன்கு பழக ஆரம்பித்த பிறகு அவனுக்கு புரியும். இப்படியே நினைத்து கொண்டே தம்பியை அழைத்து கொண்டு கலாவின் அருகில் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். செல்வேந்திரனுடைய பள்ளி தோழி கலாவும் செல்வேந்திரன் சேர்ந்து படிக்கும் அதே பள்ளியில் அவனுடைய வகுப்பில் சேர்ந்தாள். மதிய சாப்பாடு ஒரே இடத்தில் சேர்ந்து உட்கார்ந்து பேசிக்கொண்டே சாப்பிட்ட பழக்கத்தில் கலாவும் செல்வேந்திரனும் நண்பர்களாக இருக்கவும் இருவரும் சேர்ந்தே பள்ளிக்கு செல்வார்கள். மதியம் சாப்பிடும்போது அடிக்கடி கலாவின் கண்களும் செல்வேந்திரனின் கண்களும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்ளும். செல்வேந்திரன் எந்த நேரமும் மனதளவில் சோகத்துடன் இருப்பான். கலாவிடம் பேசினால் அவள் அருகில் இருந்தால் இவனுக்கு ஆறுதலாக இருக்கும். இப்படியே நண்பர்களாக இருந்தவர்கள் மேல்நிலை பள்ளியில் சேர்ந்தவுடன் இருவருக்கும் இளமை பருவமாகையால் இருவருக்கும் இடையில் அன்பும் பாசமும் மனதில் நிலைத்து இருந்தது. இப்பொழுது காதலாக கனிந்தது. இருவரின் மனதும் ஒன்றாகி ஒரு மனதாகி விடவும் இருவரும் மனதிற்குள் வைத்து காதலித்தவர்கள் சில மாதங்களில் தங்கள் காதலை இருவருக்கும் பகிர்ந்து கொண்டனர். காதலர்கள் இருவரும் வகுப்பில் கண்களால் பேசிக்கொள்வார்கள். வெளியில் பார்க்கும்போது மட்டும் காதல் மொழிகளை பேசி மகிழ்வார்கள். வகுப்பில் உட்கார்ந்து இருக்கின்ற போதும் இருவரின் கண்களும் சந்தித்துக் கொள்ளும். காதல் பாடலை பாடிக்கொண்டே கனவு காண ஆரம்பித்து விடுவார்கள். காதல் கொண்டேன், கனவுகள் பல கண்டேன், கண்டு கொண்டேன், காதல் முகம் கண்டு கொண்டேன், கனவினை வளர்த்தேன், கண்மணி உன்னை நான் கருத்தினில் நினைத்தேன். இப்படியே காதல் கனவுகளுடன் பாடலை பாடியே காலங்கள் சென்றது. காதல் பாடலை பாடும்போது ஏதோ மனதில் இனம் புரியாத சுகம் இருவருக்குள்ளும் ஏற்படும். இதோ 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு வந்தது. இருவரும் படிப்பில் கவனம் செலுத்தினர். செல்வேந்திரனின் பெற்றவர்கள் தங்களைப் போல நன்கு படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்று அறிவுரை கூறி அவனை படிப்பில் கவனம் செலுத்துமாறு அவ்வப்போது அக்கறையுடன் கவனித்து வந்தனர். நல்ல டியூஷன் சென்டரில் சேர்த்து விடவும் படிப்பில் கவனம் செலுத்தி நன்கு படித்து 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை நன்கு எழுதி நல்ல மதிப்பெண் எடுத்து இருந்தான்.
கலாவின் பெற்றவர்கள் விவசாயம் செய்பவர்கள். சுமாரான வசதிதான் அவர்களுடைய குடும்பம். அதனால் கலாவை டியூஷனுக்கு அனுப்பவில்லை. வீட்டில் இருந்து முடிந்தவரை படித்தாள். கலா குறைந்த மதிப்பெண்தான் எடுத்து இருந்தாள். ஒரு பாடத்தில் தோல்வியும் அடைந்தாள். செல்வேந்திரன் நல்ல மதிப்பெண் வாங்கி இருக்கவும் கல்லூரியில் சேர்ந்து படித்தான். கலா தோல்வியடைந்த பாடத்தை படித்து தேர்வு எழுதி பாஸ் ஆகிவிட்டாள். அப்பொழுதும் இவர்கள் இருவரும் காதலித்துக் கொண்டுதான் இருந்தனர். கலாவின் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்கவும் வெளிநாட்டில் வேலை செய்பவர், நல்ல நிறம், வசதி என அழகான மாப்பிள்ளை, நல்ல வரன் வந்து இருக்கவும் கலா வீட்டில் பெற்றவர்கள் பார்த்த மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டாள். செல்வேந்திரன் சுமாரான அழகு, கருப்பு நிறம். அதனால் அவனை விட அழகான மாப்பிள்ளையும் பணம் வசதி என எல்லாம் வந்தவுடன் காதலனை மறந்துவிட்டாள். தன் பெற்றவர்கள் பார்த்த மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டு தன் கணவனுடன் குடும்பம் குழந்தை என எந்தவித கவலையும் இல்லாமல், காதலனை ஏமாற்றி விட்டோம் என்கிற வருத்தம் கொஞ்சமும் இல்லாமல் அவள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு இருந்தாள். செல்வேந்திரன் காதலி ஏமாற்றிய கவலையில் இருந்தான். அவனுடைய நண்பர்கள் அவனுக்கு தைரியம் அளித்து புரிய வைத்தனர். அவளுக்காக ஏன் உன் வாழ்க்கை அழிச்சுக்கிற என்று புத்தி செல்லவும் புத்தி உள்ள பிள்ளை பிழைத்துக் கொள்ளும் என்பதைப் போல புரிந்து கொண்டு நன்கு படித்து கல்லூரி படிப்பை முடித்தான். பிறகு மேல்நிலை கல்லூரி படிப்பையும் முடித்து நல்ல வேலையை தேடிக்கொண்டான். பெற்றவர்கள் கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைக்கவும் அவரும் மனைவி, குடும்பம், குழந்தைகள் என தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு தன் காதலியை காதலை மறந்து வாழ பழகிக் கொண்டான். முதல் காதல் தோல்வியுற்றாலும் பெற்றவர்கள் பார்த்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மனைவியை காதலிக்க ஆரம்பித்தார். பெற்றவர்களுக்கும் தன் மனைவி, குழந்தை என இவர்களுக்கு நம்பிக்கை நாயகனாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். முற்றும். இதுவரை நாம் கேட்டு ரசித்தது எழுத்தாளர் மகிழினி பாலு அவர்கள் எழுதிய காதல் கொண்டேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.